ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு சூப்பர் சாஃப்டான நல்லா டெலிஷியஸான ஒரு அல்வா ரெசிபி, வீட்டில் இருக்கக்கூடிய மாம்பழம் வச்சு மாம்பழம் அல்வா ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது பண்ணுறது ஈஸி தான், பட் டைம் தான் கொஞ்சம் அதிகம் தேவைப்படும். ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அல்வா ரெசிபி பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் அறுநூறு கிராம் மாம்பழம் எடுத்திருக்கேன். அறுநூறு கிராம் மாம்பழம் எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை கட் பண்ணி இதில் இருக்கக்கூடிய பல்ப் மட்டும் எடுத்து ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணி அதை நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அறுநூறு கிராம் மாம்பழம் எடுத்தாலும் அதில் இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது கிராம் பல்ப் மட்டும் தான் நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக ஒரு பவுலில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிவிட்டு இதில் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதில் கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதில் மாம்பழத்துடைய பல்ப் எடுத்து தனியாக அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த கார்ன்ஃப்ளவர் அண்ட் மேங்கோ பல்ப் ரெண்டுத்தையும் நல்லா கலந்து விட்டு ஒரு ஸ்மூத்தி கன்சிஸ்டன்சிக்கு நல்லா கலந்து எடுத்துக்கணும். அடுத்ததாக ஒரு பேனில் இரநூத்தி ஐம்பது கிராம் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த சுகர் நல்லா கரைஞ்சி இது கொதிச்சு வரட்டும். சுகர் நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்ததும் இதை லோ ஃப்ளேம் பண்ணிவிட்டு இதில் cornflour and mango pulp mix எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும். இந்த அளவுக்கு லைட்டாக கொதிச்சு வரும்போது இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் மொத்தமாகவே நூறு எம்எல் அளவுக்கு தான் நெய் எடுத்திருக்கேன். அதை ஒரே நேரத்துல எல்லாம் சேர்க்க முடியாது. அதனால் அப்பப்போ ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யாக சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோம். இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கலந்து விட்டோம். இப்போ மறுபடியும் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதையும் வந்து ஒரு நல்லா அஞ்சு நிமிஷம் கலந்து விடலாம். அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விட்டதும் இதில் மறுபடியும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். மறுபடியும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு இதை நல்லா கலந்து விடலாம்.
இப்போ ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. நம்ம நூறு எம்எல் அளவுக்கு நெய் எடுத்துருக்கிறதால அதை அஞ்சு பேட்சாக பிரித்து ஒரு ஒரு பேட்சுக்கும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி ஒவ்வொரு டைம் நெய் ஆட் பண்ணும்போதும் ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் வந்து கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ அடுத்த பேட்ச் மறுபடியும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணிவிட்டு இதை மறுபடியும் ஃபைவ் மினிட்ஸ்க்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது வந்து கடைசி பேட்ச். லாஸ்ட்டாக இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணிவிட்டு இதை கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இதில் சேர்த்துருக்கக்கூடிய நெய்லாம் வந்து நல்லா இதிலேருந்து பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு நல்லா கிளாஸியான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும். அந்தளவுக்கு வர வரைக்கும் இதை கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இதில் வாசனைக்காக ஒரு ரெண்டு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். ஏலக்காய் சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு அடுத்ததாக இதில் முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு பாத்திரத்தில் ஒட்டாமல் இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எந்த பவுலில் ஆட் பண்ண போகிறோமோ அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். அந்த பவுலில் இப்போ நம்மளுடைய அல்வாவை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரத்துக்கு ரூம் டெம்பரேச்சர்லேயே ஆற விடலாம். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் இதை வேறு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பர் சாஃப்டான டெலிஷியஸான அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக நான் வந்து டிசைனுக்காக மட்டும் முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன். இது பண்ணுறது ரொம்ப ஈஸி தான், ஆனால் டைம் தான் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். ஸோ நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.